நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
தாய் தமிழை பாதுகாக்கவும், தமிழர் நாகரிகத்தை, தமிழர் வரலாற்றை பாதுகாக்கவும் இந்த தமிழர் உரிமை மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் இந்தி திணிப்பை எதிர்த்தும் கீழடி அகழ்வாழ்வை பாதுகாத்திட வலியுறுத்தியும் இந்த மகத்தான மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பது போற்றுதலுக்குரியது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தையும் இந்திய மாணவர் சங்கத்தையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த மாநாட்டில் மிக முக்கியமாக நாம் வலியுறுத்துவது மோடி அரசின் ஒரு ஒற்றை மையத்தில் அதிகாரத்தை குவிக்கிற எதேச்சதிகார போக்கை எதிர்ப்பதற்காக கூடியிருக்கிறோம். ஒரே வரி ஒரே தேசம், அதன் அடிப்படையில் தான் ஜிஎஸ்டி வந்திருக்கிறது. ஒரே கலாச்சாரம் ஒரே நாடு என்பதுதான் மாட்டிறைச்சிக்கு எதிராக அவர்கள் நடத்துகிற நாடகங்கள் அல்லது அடக்குமுறைகள். ஒரே கல்வி ஒரே தேர்வு என்பதுதான் நீட் என்கிற தேர்வை இப்போது நம் முன்னால் அவர்கள் கொண்டு வந்து திணித்திருப்பது. அடுத்து அவர்கள் எல்லா கல்விக்கும் அகடமிக் கோர்சஸ், என்ஜினியரிங் என்று அனைத்துக்கும் தேசிய அளவிலான தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை கொண்டு வரப்போகிறார்கள். அகில இந்திய அளவில் ஒரே கல்வி முறையையும் திணிக்கப் போகிறார்கள். ஆக அவர்களுடைய நோக்கம் அதிகாரத்தை குவிமையப்படுத்துவது. அது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு, ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஜனநாயகம் என்பது வெறும் எண்ணிக்கை பெரும்பான்மையை அடிப்படையாக கொண்டதல்ல. அதிகார பகிர்வு என்பதும் ஜனநாயகம், பன்மைத்துவம் என்பதும் ஜனநாயகம். பன்மைத்துவம் என்பது பல மொழிகள், பல இனங்கள், பல மதங்கள், பல கலாச்சாரங்கள், பல தேசங்கள், இவற்றை அனுமதிப்பது ஜனநாயகம். ஆனால் எல்லோரும் இந்தியை கற்றாக வேண்டும், எல்லோரும் இந்தியில் பேச வேண்டும், இந்தியில்தான் நாடாளுமன்றங்களில் அமைச்சர்கள் உரையாற்ற வேண்டும் என்பது பன்மைத்துவத்திற்கு எதிரானது.
ஆகவே அது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு, ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு. அதனால்தான் இந்தி திணிப்பை நாம் எதிர்க்கிறோம். இந்தி மொழியின் மீது வெறுப்பு கொண்டல்ல. எம் மொழியை நாம் நேசிக்கிறோம், எம் மொழியையும் நாம் வெறுக்கவில்லை. நமது தாய்மொழியை நாம் நேசிக்கிறோம், வேறு எந்த மொழியையும் நாம் வெறுக்கவில்லை. இது அந்தந்த மொழிக்கு நாம் செலுத்துகிற மரியாதை. ஆனால் அவர்கள் இந்தி திணிப்பை செய்வதன் மூலம் ஒருமைத்துவத்தை நிலைநாட்ட பார்க்கிறார்கள், அதிகாரத்தை குவிமையப்படுத்த பார்க்கிறார்கள். அதிகார பகிர்வு என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர். ஆனால் அனைத்தையும் சென்ட்ரலைசேஷன் என்கிற அடிப்படையில் மையப்படுத்துகிற முயற்சியில் மோடி ஈடுபட்டு வருகிறார். இது ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் செயல் திட்டத்தில் ஒன்று, மிக முக்கியமான ஒரு செயல் திட்டம். ஆகவே இந்த ஒற்றை மையப்படுத்துகிற முயற்சியை, ஒருமைத்துவ முயற்சியை எதிர்க்க வேண்டியது ஜனநாயக சக்திகளின் கடமை. அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக சக்தியாக இருந்துதான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இன்றைக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறது. கீழடி அகழ்வாய்வு பற்றி இங்கே நமது தோழர்கள் மிக ஆழமாக வெங்கடேசன் அவர்கள் எடுத்து முன்வைத்தார். அவர் சொன்னபோது மிக அதிர்ச்சியான ஒரு தகவல், இந்திய அளவில் ஒரு லட்சம் கல்வெட்டு குறிப்புகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன, அகழாய்வு சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன என்றால் அதில் ஏறத்தாழ அறுபத்தைந்து விழுக்காடு தமிழகத்திலிருந்து கிடைத்திருக்கின்றன என்பது பெருமைக்குரிய ஒன்று, போற்றுதலுக்குரிய ஒன்று. அப்படி தமிழகத்தில் கிடைத்திருக்கிற கல்வெட்டுகள் நம்முடைய மொழிக்கான தொன்மையை பறைசாற்றுகிறது, நம்முடைய நாகரிகத்தை, பண்பாட்டை, எந்த அளவுக்கு பண்பாட்டில் நாம் உச்சத்தை எட்டியிருக்கிறோம், அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிறது. அப்படிப்பட்ட அகழாய்வு சான்றுகள் இதுவரையில் நமக்கு கிடைத்திருக்கிற சான்றுகள் தமிழகத்தில் மிக மிக சொற்பமான அளவில்தான் அகழாய்வு செய்யப்பட்டு கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் ஆதிச்சநல்லூர் ஒன்று, பொருந்தலூர் ஒன்று, இன்றைக்கு கீழடி.
கொடும்பாளூர் ஒன்று. இப்படி ஒன்று இரண்டை நாம் சொல்லலாம். ஆதிச்சநல்லூரில் தோண்டி அகழாய்வு எடுத்து சில சான்றுகளை எடுத்திருக்கிறோம். இன்னும் அதற்கான காலக்கணிப்பு செய்யப்படவில்லை. டேட்டிங் காலக்கணிப்பு செய்வதற்கு இந்தியாவில் போதிய ஆய்வு நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம் இல்லை. இதை தீர்மானிக்கக்கூடிய இடம் இன்றைக்கும் அமெரிக்காவில் தான் இருக்கிறது. அமெரிக்காவுக்கு அனுப்பித்தான் அந்த காலத்தை கணிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிறது. இந்திய அரசு என்பது இந்த தொல்லியல் துறையை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் பெரிய ஈடுபாட்டை காட்டவில்லை. ஆதிச்சநல்லூரில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த அகழாராய்வு சான்றுகளை காலக்கணிப்பு செய்யாமல் காலம் கடத்துவது ஏன் என்று விளங்கவில்லை. கீழடியில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த அகழாய்வு காலத்தை கணித்திருக்கிறார்கள். இது கிமு இரண்டாம் நூற்றாண்டு என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கோவைக்கு அருகே பொருந்தாளூர் என்கிற இடத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற அந்த சான்றுகள் கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என்று குறிப்பிடப்படுகிறது. அதில் தமிழ் எழுத்துக்கள் இருக்கின்றன. அப்போது மூடி வைக்கப்பட்ட நெல் பாதுகாப்பாக கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அசோகன் கல்வெட்டு, அசோகன் பாறை, அதுதான் முதன் முதலாக தமிழ் எழுத்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சான்றாக இருக்கிறது என்று இதுவரையில் இந்த தொல்லியல் துறையை சார்ந்த வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது கிமு மூன்றாம் நூற்றாண்டு. ஆனால் அதற்கும் இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதாக கோவை பகுதியிலே கண்டெடுக்கப்பட்ட சான்றுகள் உள்ளன. அங்கே தமிழ் எழுத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. அந்த அந்த பானையிலே தமிழ் எழுத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றன. ஆக இந்த தமிழ் என்பது, தமிழ் மொழி என்பது ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியமுள்ள ஒரு மொழி, எழுத்துக்களுடன் கூடிய மொழி. ஸ்கிரிப்ட் என்பது இப்போது உருவானதல்ல. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு எழுத்துக்கள் கிடைத்திருக்கின்றன, வடிவம் இருந்திருக்கின்றன என்பதற்கு இவையெல்லாம் சான்று. இங்கே நாம் எழுப்ப வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து நீங்கள் ஏன் எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, ஏன் இந்த ஆராய்ச்சிகளை இன்னும் நிறைவு செய்யவில்லை என்பதை விட தமிழக அரசை நாம் ஏன் வலியுறுத்தக்கூடாது என்பதுதான். தமிழக அரசுக்கு இதிலே பொறுப்பு இல்லையா என்பதுதான் நமக்கு அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. வெறும் இருபது லட்சம் ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்து கீழடியிலே வேலை நடந்திருக்கிறது. வெறும் இருபது லட்சம் ரூபாய்க்காக நாம் ஏன் மத்திய அரசிடம் கையேந்தி நிற்க வேண்டும்?
இந்தியாவிலேயே மிக அதிகமான அளவில் தமிழ்நாட்டில் தான் கல்வெட்டுகளுக்கான குறிப்புகள் இருக்கின்றன, தொல்லியல் சான்றுகள் இருக்கின்றன, அதற்கான களங்கள் இங்கே இருக்கின்றன. மதுரை மாவட்டத்தில் மட்டும் வைகை நதிக்கரையோரம் மட்டும் ஏறத்தாழ அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களை அடையாளம் கண்டுபிடித்திருக்கிறார்கள் தொல்லியல் துறையை சார்ந்த வல்லுநர்கள். இவற்றையெல்லாம் என்றைக்கு நாம் ஆய்வு செய்ய போகிறோம்? மத்திய அரசு இதற்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும்? எனவே தமிழக அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, தமிழக அரசுக்கு அந்த கடமை இருக்கிறது. தமிழக அரசு தொல்லியல் துறைக்கு தனியே நிதி ஒதுக்கீடு செய்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள இந்த அறுபத்தி ஐயாயிரம் இடங்களை நம்முடைய வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டதை போல அத்தனை இடங்களையும் தோண்டி ஆராய்ச்சி செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நோக்கி நாம் வலியுறுத்துவோம். அது மிக முக்கியமான ஒரு தேவை என்று நான் கருதுகிறேன். மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆர்கிடெக்சர் ஆஃப் அதனுடைய ஏஎஸ்ஐ என்று சொல்லுகிற அந்த சர்வே ஆஃப் இந்தியா என்று சொல்லுகிற அந்த அமைப்பு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்கிற அந்த அமைப்பு மத்திய அரசுக்கு இருந்தாலும் கூட தமிழக தொல்லியல் துறை என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு ஐஏஎஸ் படித்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதற்கென்று பல ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே சில கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தால் இந்த தொல்லியல் துறையை மேம்படுத்த முடியும், இந்த ஆராய்ச்சிகளை தொடங்க முடியும், இவற்றை வெற்றிகரமாக நிகழ்த்த முடியும், நம்முடைய தொன்மை வரலாற்றை நாம் உலகுக்கு உணர்த்த முடியும். ஆகவே நம்முடைய வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டுமானால் மீண்டும் நாம் மத்திய அரசிடம் கையேந்தி நிற்கிற இந்த அவலத்தை நாம் எதிர்த்தாக வேண்டும். இதிலிருந்து நாம் மாநில அரசுக்கான உரிமைகளை, இந்த மாநாட்டிலிருந்து மாநில அரசுக்கான பொறுப்பையும் நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே மொழியும் சரி, அல்லது இப்படிப்பட்ட வரலாற்று சான்றுகளும் சரி, நம்முடைய தேசிய இனத்திற்கான தொன்மையை சுட்டிக்காட்டுகிற ஒன்றாக இருப்பதனால் இதை நாம் இன்னும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதை வெறும் ஒரு இனவாத அரசியலாக பார்க்காமல் ஒரு பண்பாட்டு மீட்சிக்கான களமாக நாம் இதை முன்னெடுத்து செல்வது பாராட்டுதலுக்குரியது. தமிழ் தேசிய இனம் என்பது வெறும் மொழி அடிப்படையிலான அடையாளத்தை கொண்ட ஒரு இனம் அல்ல. உலகிலேயே மூத்த குடி, உலகிலேயே தொல்குடி, உலகத்திலேயே முதல் தொன்மை வாய்ந்த நாகரிகம் வாய்ந்த ஒரு சமூகம் என்பதை நிலைநாட்டுவதற்கான பல சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதிலே ஒன்றுதான் கீழடி. கீழடியில் தோழர் வெங்கடேசன் என்னிடத்திலே பேசுகிற போது சொன்னார், ஒரு லேயர் தான் இதுவரையில் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள், தோண்டி ஆய்வு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதன் கீழே இன்னும் பல அடுக்குகள் ஆய்வு செய்ய வேண்டிய அடுக்குகள் இருக்கின்றன. மூன்று நான்கு அடுக்குகள் கீழே போக வேண்டியிருக்கிறது என்று சொல்லப்பட்டது. ஆக இன்றைக்கு மத்திய அரசு இதற்கு எதிராக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவர்கள் அவர்களுக்கான அந்த ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதில் எப்போதும் குறியாக இருக்கிறார்கள். அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்பது தேசிய இன விடுதலைக்கான ஒரு களம். இதை வெறும் நாம் மொழி அடிப்படையிலான இனவாதமாக பார்க்காமல் பண்பாட்டு அடிப்படையிலான ஒரு மீட்சி போராட்டமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்தி திணிப்பை நாம் எதிர்க்கிறோம். இந்தியை வெறுக்கவில்லை. தமிழ் மொழி உலகின் முதன்மொழி, மூத்த மொழி, தொன்மை வாய்ந்த மொழி. நமக்கு கிடைத்திருக்கிற இந்த இலக்கணமே இரண்டாயிரம், தொல்காப்பியம் என்பதே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்கிற போது ஒரு மொழி இலக்கணம் பெறுகிறது என்றால், இலக்கியமாகிறது என்றால் அதற்கு முன்பு பல ஆயிரம் ஆண்டுகள் அந்த மொழி வளமுடைய மொழியாக இருந்திருக்க வேண்டும். பேச்சு மொழி என்பது ஒரு இலக்கியமாகி விடாது, அல்லது எழுத்து மொழி என்பதும் உடனே ஒரு இலக்கியமாகி விடாது. ஒரு மொழிக்கு இலக்கியமும் இலக்கணமும் எப்போது உருவாகிறது என்றால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பரிணாமம் பெற்ற பிறகுதான் அது இலக்கிய வளம் கொண்டதாகவும் இலக்கண வளம் கொண்டதாகவும் வளர்ச்சி பெறுகிறது. ஆகவே தமிழ் மொழிக்கான இலக்கிய வளமும் இலக்கண இலக்கண வளமும் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த ஒன்று அல்லது ஐயாயிரம் ஆண்டுகளாகும் என்று கூட தொல்காப்பியத்தை கணிக்கிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பாரம்பரியம் உள்ள இந்த மொழி அழிவதற்கு இன்றைக்கு ஆங்கில கல்வி மோகம் என்பது மிகப்பெரிய அளவிலே மேலோங்கி மேலோங்கி கொண்டிருக்கிறது. நகர்ப்புறங்களிலெல்லாம் இன்றைக்கு ஆங்கில வழி கல்வி என்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழை நாம் பேச நம்முடைய தலைமுறை, புதிய தலைமுறையினர், இளைய தலைமுறையினர் தமிழை பேசக்கூட அருவருப்படையக்கூடிய ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நம்முடைய இனத்தை, இந்த தமிழ் சமூகத்தை பாதுகாத்தாக வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று தேவையும் நம் முன்னால் எழுந்திருக்கிறது. இப்படி பிற மொழிகளின் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய, பிற இனத்தின் பண்பாட்டின் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய, ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்கக்கூடிய மோடி அரசியல் என்பது, மத்திய அரசாங்கத்தினுடைய அரசியல் என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. மையப்படுத்தப்படுகிற இந்த அரசியல் ஒரு எதேச்சதிகாரமான போக்கு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த எதேச்சதிகார போக்கை எதிர்க்கக்கூடிய சக்திகளாக இடதுசாரிகள் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே முன்னே நிற்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், வகுப்புவாத வெறியை எதிர்க்கக்கூடிய, மதவாத அரசியலை எதிர்க்கக்கூடிய உண்மையான நேர்மையான சக்திகள் இடதுசாரிகள் தான் என்று அனைத்து மேடைகளிலும் நான் சொல்லுவதுண்டு. எந்த சூழலிலும் தேர்தல் உத்தி என்கிற அடிப்படையில் கூட பாரதிய ஜனதா அல்லது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளோடு குறைந்தபட்ச சமரசத்தை கூட செய்து கொள்ளாத இயக்கங்கள் இடதுசாரி இயக்கங்கள் என்பதிலே யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது, யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. ஆகவேதான் இடதுசாரிகளோடு கைகோர்த்து நிற்க வேண்டும், களவாட வேண்டும் என்பதிலே விடுதலை சிறுத்தைகள் மிக கூர்மையாக கவனம் செலுத்துகிறது, மனப்பூர்வமாக கைகுலுக்கி நிற்கிறது.
ஆக இங்கே வகுப்புவாத வெறியை தூண்டுகிற அரசியல் மிகவும் ஆபத்தானது. ஊழலை விட, மதுவை விட மிகவும் ஆபத்தானது மதவாத அரசியல், மிகவும் ஆபத்தானது சாதியவாத அரசியல். சாதியவாதமும் மதவாதமும் வேறு வேறு அல்ல. மதவாதத்தின் ஆணி வேர்தான் சாதியவாதம். சாதியவாதம் இல்லாமல், சாதி வெறி இல்லாமல் மதவெறி என்பது உருவாகாது. ஆகவே மதவெறியை எதிர்க்கிற அதே வேகத்தில், அதே வீரியத்தில் சாதி வெறி அரசியலையும் எதிர்த்தால்தான் மதவெறியை வீழ்த்த முடியும். மதவெறி எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் நாம் வகுப்புவாத சக்திகளை மட்டுமே எதிர்ப்பதை கடமையாக கொள்ளாமல் சாதி வெறியர்களையும் சாதி வெறி அரசியலையும் சாதியவாத சக்திகளையும் சாதி அடிப்படையில் அரசியல் முகமூடி போட்டிருப்பவர்களையும் கட்டாயம் நாம் அம்பலப்படுத்தியாக வேண்டும், அவர்களை தனிமைப்படுத்தியாக வேண்டும். அப்போதுதான் தமிழையும் காப்பாற்ற முடியும், தமிழர் நாகரிகத்தையும் காப்பாற்ற முடியும். இன்றைக்கு தமிழ் நாகரிகத்தையும் தமிழ் வரலாற்றையும் சிதைப்பதற்கு துணை போகக்கூடியவர்களாக இருப்பவர்கள் தமிழ் தேசியம் என்கிற போலி முகமூடியை போட்டுக் கொண்டிருக்கிற சாதியவாதிகள் தான், சாதியவாதிகள் தான். ஆகவே இந்த இடத்தில் தமிழர் நாகரிகம் குறித்து நம்முடைய வெங்கடேசனும் அவர்களோடு வந்திருந்த தோழர்களும் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள். கீழடியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை சான்றுகளிலும் மிக முக்கியமான ஒரு சிறப்பு அது நகர வடிவத்தில் இருக்கிறது என்பதை தாண்டி அன்றைக்கே மிக அழகான செப்பமான செங்கற்களை உருவாக்கி இருந்திருக்கிறார்கள் என்பது தாண்டி சுடுமண்ணாலான குழாய்களை கொண்ட டிரைனேஜ், கழி கழிவு நீர் போகுகிற அந்த குழாய்களை அமைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தாண்டி இதுவரையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிற சான்றுகளில் ஒன்றில் கூட மதம் சார்ந்த அடையாளம் இல்லை, சாதி சார்ந்த அடையாளம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டினார். தமிழர்கள் சாதியற்றவர்கள், மதமற்றவர்கள் என்பதுதான் வரலாறு. அதனால் தான் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்து பெயர்களை நீக்குவோம், தமிழ் பெயர்களை சூட்டுவோம் என்று ஒரு முயற்சியை மேற்கொண்டோம். பல்லாயிரக்கணக்கானவர்கள் தமிழ் பெயர்களை சூட்டிக் கொண்டதற்கு காரணம் அதுதான். திருமாவளவன் என்பது இந்து பெயர் அல்ல, தமிழ் பெயர். திருமால் என்பது இந்து பெயர். ஒரு பெயரை சொல்லுகிற போதே, ராமசாமி என்று சொல்லுகிற போதே அதில் இந்து அடையாளம் வருகிறது. தொல்காப்பியன் என்று சொல்லுகிற போது இந்து அடையாளம் இல்லை, அது தமிழ் அடையாளத்தை கொண்டது. எனவே தமிழ் என்பது சாதி அடையாளம் இல்லாதது, மத அடையாளம் இல்லாதது, தனக்கென ஒரு தனி நாகரிகத்தை கொண்டது, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தொன்மை வாய்ந்த நாகரிகத்தை கொண்டது, ஜனநாயக தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட ஜனநாயக தன்மை வாய்ந்த தமிழ் மொழியையும் தமிழர் நாகரிகத்தையும் இந்த தொன்மை வாய்ந்த வரலாற்றையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சியை விடுதலை சிறுத்தைகள் மனமாற பாராட்டுகிறது. இந்த களத்தில் என்றென்றைக்கும் உங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்போம் என்று சொல்லி இதை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் தமிழக அரசு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் தொல்லியல் துறையை மேம்படுத்த முன்வர வேண்டும், நிதி ஒதுக்கீடு செய்ய முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.